ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணாரா, தன்னுடைய ஜனங்களுக்கு பாடல்களை கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தாராம். நிறைய பாடல். நாளைக்கு காலையில வந்து அவங்க சர்ச்சில் வந்து ஆண்டு விழா, அதனால வந்து ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு சூப்பரான ஒரு பாட்டை கற்றுக் கொடுத்தாராம். பாட்டை கற்றுக் கொடுத்த உடனே ஜனங்க அழகா பாடினாங்களா உங்களை மாதிரியே. என் கூக்குரல்
என் விண்ணப்பத்தை கவனியும், என் கூக்குரல் கேட்டிடும், என் விண்ணப்பத்தை கவனியும், குரல் கேட்டிடும், என் விண்ணப்பத்தை கவனியும்.
என் கூக்குரல் அழகா பாடுதுங்களே. சொல்லி கொடுத்த மனுஷன் பொசுக்குன்னு போயிட்டாரு. அன்னைக்கே எங்க போயிட்டாரு? பொசுக்குன்னு போயிட்டாரு. நல்ல மனுஷன் பாருங்க, அதனால பரலோகம் போயிட்டார். அவரு நல்ல மனுஷன், அதனால பரலோகம் போயிட்டார். பரலோகம் போனதும் அவருக்கெல்லாம் ஒரே ஆசை என்னன்னா, அடுத்த நாள் ஆண்டு விழா. அடுத்த நாள் என்னது? சத்தமா சொல்லுங்க, ஆண்டு விழா. அப்போ ஆண்டு விழாவில் இந்த ஜனங்க நான் கற்றுக் கொடுத்த பாட்டு தான் பாடுவாங்க. ஏன்னா நான் வேற பொசுக்குன்னு போயிட்டேன், சரியா? பொசுக்குன்னு போயிட்டதுனால கண்டிப்பாக என் நினைவா என்ன பண்ணுவாங்க, இந்த பாட்டை நாளைக்கு பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் வழக்கப்படி யாராவது மரித்து போனாங்கன்னாலும் அவங்கள ஓரமாக வச்சுட்டு ஆராதனை முடிச்சுட்டு தான் அவங்கள எடுத்துன்னு போய் வந்து அடக்கம் செய்வாங்க அந்த ஊர் வழக்கத்தின்படி. அதனால அவருக்கு வந்து ஆசை ஆண்டவர்கிட்ட கேட்டாராம், ஆண்டவரே லைட்டாக கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்களேன், நான் இப்போ பார்க்கணும், என் ஜனங்கள்லாம் வருவாங்க, நான் ஆசைப்பட்ட கலரில் ட்ரெஸ்ஸு போட்டுக்கின்னு நான் ஆசைப்பட்ட மாதிரியே பாடுவாங்க, நான் பார்க்கணும் ஆண்டவரேன்னு கேட்ட உடனே அவரும் சொல்லிட்டாராம், ஓகே நானும் கேட்குறேன் அப்படின்னு சாமி சொல்லிட்டாராம். சாமியும் சீஷர்களும் எல்லாரும் தேவதூதர்களும் அப்படியே நின்று யாரை தான் பார்த்துன்னுக்குறாங்க? நல்லா கதை கேட்டீங்க போங்க. கரெக்டாக முதல்ல இருந்தே சொல்லணுமா? திரும்ப முதல்ல இருந்தே. அவன் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? அப்போ ஆண்டவரும் சீஷர்களும் தூதர்களும் இப்போ யாரை பார்த்துட்டு இருக்கிறாங்க? அடுத்த நாள் காலையில் இவர் ஆராதிக்கிற அந்த சபையின் பாடலை பார்த்துன்னு இருக்கிறாங்க. கரெக்டாக மைக் சவுண்ட்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா ஜனங்க ஆரவாரத்தோட கூட்டமாக வந்துட்டாங்க. இவரை முன்னிட்டு பாடகர்கள் எல்லாரும் முன்னாடி வந்து ஒரே யூனிஃபார்மாக போட்டு வந்து நிற்கிறாங்க. அப்படியே அந்த பாட்டை பாடுறாங்க பாருங்களேன். இப்போ நான் கற்றுக் கொடுத்த பாட்டு தான் வச்சுக்கலாமே, அந்த பாட்டை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடலாம். இப்போ ஆண்டவர் பார்க்குறாருன்னு வச்சுக்குவோம். ஆமாம், அப்புறம் பரலோகத்துக்கு போவோம் திரும்பி. என் இருதயம் தொய்யும் போது பூமி
தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன்,
நான் உம்மை நோக்கி கூப்பிடுவே. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை கூப்பிடுவே.
உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
இப்படி அழகா பாடிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஜனங்க எல்லாரும் வெள்ளப்புறாக்கள் போலவே இருக்கிறாங்க. தேவ தூதர்களோட கொஞ்சம் தான் கம்மியா இருக்கிறாங்க, ரெக்க தான் இல்லை இதுங்களுக்கு. அவ்வளோ அழகா இருக்குது, பார்த்தது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஆனா சத்தம் ஏழரை சத்தம் தான் கேட்குது. எத்தனை? ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, ஏழரை டிக்கெட் தான். ஒன்று அரை டிக்கெட், அதுல ஒன்று என்ன டிக்கெட்டு? அரை டிக்கெட்டு. மிச்சம் ஏழு டிக்கெட் சத்தம் தான் மேலே கேட்குது. இவருக்கு வந்து ஒரு சந்தேகம், சாமி அழகா பாடுறாங்க, நான் பார்க்குறேன். அழகா ஆராதிக்கிறாங்க, கை மேலே இருக்குது, பியூட்டிஃபுல்லாக டான்ஸ் ஆடிக்கணும். அதுவும் இப்படியும் இப்படியும் பாட்டு பாடும்போது இப்படி வந்துடுது, கை இப்படி போயிடுது. ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடி அழகாக ஆராதிக்கிறாங்க. அவ்வளோ பரிசுத்தமாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஆனால் ஏழரை சத்தம் தான் கேட்குது. என்ன மேட்ருன்னு சாமியை கேட்டால் அவர் சொன்னாராம், தம்பி நீ பாடுற சத்தம் ஸ்பீக்கரில் கேட்கும், பக்கத்து வீட்டில் கேட்கும், எதிர் வீட்டுக்காரனுக்கு கேட்கும், ஆனால் பரலோகத்துக்கு கேட்கணும்னா ஒரே கண்டிஷன் தான், முழு ஆத்மாவோடு முழு இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்கள் தான் அங்கே கேட்கும். இந்த ஏழரை டிக்கெட்டு தான் முழு ஆத்மாவோடு முழு மனதோடு அவர் என்ன பண்ணிச்சான்? ஆராதனை பண்ணிச்சான். மிச்சம் எல்லாம் எதுக்காக ஆராதனை பண்ணிச்சான்? எங்கள் ஐயா பாவம் கோச்சுக்குவார், அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தாருன்னு எங்கள் ஐயாவை நினச்சி பாடிச்சான். இன்னைக்கு இதெல்லாம் எந்த ஐயாவை நினச்சி பாடிச்சுன்னு எனக்கு தெரியாது. அந்த ஐயாவுக்கு போனோம்னா முழு மனதோடு ஆராதிக்க. யாரோ சொன்னாங்கன்றதுனால நீங்க வரல, கர்த்தரை ஆராதிக்கும்படியான கூட்டம். எனக்கென்று ஒரு ஜனத்தை ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்போ முழு மனதோடு அவரை ஆராதிக்கிறவர்கள் மத்தியில கர்த்தர் இருப்பார்.